ரேபரேலி தொகுதியில் இருக்கக்கூடிய ஒரு அனுமன் கோவில்ல rahul gandhi அமைதியா சாமி தரிசனம் பண்ணிக்கிட்டு இருக்க காட்சிகளை தான் இந்த வீடியோல நாம பார்த்துட்டு இருக்கிறோம். இந்தியாவில மக்களவை தேர்தல் நாடு முழுக்க ரொம்பவே விறுவிறுப்பா நடைபெற்று இருக்கு. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் முதற்கட்டத்திலேயே 39 தொகுதிகளுக்கும் நடந்து முடிந்தது. 39 பிளஸ் புதுச்சேரி சேர்த்து 40 தொகுதிகளுக்கும் தமிழ்நாட்டுக்கு முதல் கட்டத்திலேயே தேர்தல் நடந்து முடிந்து விட்டது. அதற்கு பிறகு 2, 3, 4ன்னு 4 கட்ட தேர்தல் முடிவடைந்திருக்கக்கூடிய நிலையில இன்னைக்கு 5ஆம் கட்ட தேர்தல் நடந்துகிட்டு இருக்கு. நாடு முழுவதும் இருக்கக்கூடிய 8 மாநிலங்களை சேர்ந்த 49 தொகுதிகளுக்கு இன்னைக்கு வாக்குப்பதிவு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதுல மொத்தமா 695 வேட்பாளர்கள் களம் இறங்கி இருக்கிறார்கள். அதுலயும் ரொம்ப குறிப்பா காங்கிரசினுடைய ரொம்ப முக்கியமான தலைவராக கருதப்படுகிற rahul gandhi போட்டியிடக்கூடிய uttar pradesh த்தில் இருக்கக்கூடிய ரேபரேலி தொகுதியும் அடங்கி இருக்கு. அதே மாதிரி rahul gandhi போட்டியிடப்படுவார் அப்படின்னு எல்லாராலையும் எதிர்பார்க்கப்பட்ட அமேதி தொகுதிக்கும் இன்னைக்கு தான் வாக்குப்பதிவு நடைபெற்றிருக்கு. இந்த தொகுதியில கடந்த முறை rahul gandhi தோல்வியுற்ற இடத்துலதான் மறுபடியும் rahul gandhiயை ஜெயித்த பாஜகவை சேர்ந்த smritiirani களமிறக்கப்பட்டிருக்கிறார்கள். அவரும் இன்னைக்கு காலையிலேயே வாக்களிச்ச வீடியோக்கள்லாம் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். அந்த வகையில இப்போ ரேபரேலியில rahul gandhiயும் வாக்களிக்க இருக்கிறாரு. rahul gandhi ஏற்கனவே தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய கேரளாவில வயநாடு தொகுதியிலையும் காங்கிரஸ் சார்பில் வேட்பாளராக களமிறக்கப்பட்டிருக்கிறாரு. அதற்கு பிறகு ரேபரேலி தொகுதியில் இருந்த காங்கிரஸை சேர்ந்த சோனியா காந்தி அவர்கள் மாநிலங்களவை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட காரணத்தினால அந்த தொகுதியில யார் போட்டியிடுவாங்க அப்படின்னு ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. அங்க அதிக அளவுக்கு பிரச்சாரத்திலையும் தேர்தல் வியூகங்களையும் வகுத்துக்கிட்டு இருக்கிற priyanka gandhi அந்த இடத்துக்காக போட்டியிடுவாங்க அப்படின்னு எல்லாராலையும் எதிர்பார்க்கப்பட்டது. கட்சியில இருந்த முக்கியமான தலைவர்களுமே கூட அதை தான் எதிர்பார்த்தாங்க. ஆனா அந்த நிலையில தான் priyanka gandhi போட்டியிடாம ரேபரேலியில காங்கிரஸ் சார்பான வேட்பாளரா rahul gandhi களமிறக்கப்பட்டிருக்கிறாரு. rahul gandhi அமேதியில போட்டியிடுவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில ரேபரேலியில போட்டியிடுவதற்காக rahul gandhi களமிறங்கி இருக்கிறாரு. சமீப காலமாக நடந்த தேர்தல் பிரச்சாரங்கள் அனைத்திலுமே பாஜக, குறிப்பா பிரதமர் மோடி அவர்கள் காங்கிரஸை இந்துக்களுக்கு எதிரானவர்கள், இஸ்லாமியர்களுக்கும் சிறுபான்மையினருக்கும் தான் அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க, காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தா ராமர் கோவிலையே புல்டோசர் வச்சு இடிச்சிருவாங்க அப்படின்னு முழுக்க முழுக்க காங்கிரஸையும் காங்கிரசினுடைய மேனிபெஸ்டோவையும் தாக்கி பேசிக்கிட்டு இருந்தாரு. இந்துக்களுக்கு காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தா பாதுகாப்பு இல்ல அப்படின்லாம் தொடர்ந்து பிரதமர் மோடி பேசிட்டு இருந்தாரு. இதற்கு கடுமையான எதிர்ப்பையும் விமர்சனத்தையும் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்கள், தலைவர்கள் கடுமையான கண்டனங்களை தெரிவிச்சிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இந்து முஸ்லிம் மக்களை பிளவுபடுத்துற வகையில மதத்தை மையமாக வைத்து பிரதமர் மோடி தொடர்ந்து பிரச்சாரம் செய்துகிட்டு வர்றதாக தேர்தல் ஆணையத்துக்கிட்ட புகாரும் அளிச்சிருக்கிறாங்க. தேர்தல் ஆணையம் அது தொடர்பாக எந்தவித நடவடிக்கையும் எடுக்காத நிலையிலும் தொடர்ந்து காங்கிரஸ் கட்சியினர் அவங்களுடைய குற்றச்சாட்டுகளை முன் வச்சிட்டு இருக்கிறாங்க. காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய தலைவர்கள், குறிப்பா rahul gandhiயுமே ராமர் கோவிலுக்கு அழைப்பு விடுத்தும் வராததை ரொம்ப முக்கியமான ஒரு காரணமா வச்சுதான் பாஜகவினர் பிரச்சாரம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இந்த நிலையில rahul gandhi வட இந்தியாவில uttar pradesh ல இருக்கக்கூடிய ரேபரேலி தொகுதியில வேட்பாளராக களமிறக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில இன்னைக்கு அங்க வாக்குப்பதிவு நடந்துட்டு இருக்கு. அப்படி வாக்களிக்க போறதுக்கு முன்னாடி அங்க ரொம்ப முக்கியமான அனுமர் கோவிலுக்கு போய் அங்க சாமி தரிசனம் செய்யற வீடியோ காட்சிகளை தான் இந்த பதிவுல நாம பார்த்துட்டு இருக்கிறோம்.
Sir थोड़ा साइड हो जाओ प्लीज।
साइड हो जाओ।
सर साइड हो जाओ ना प्लीज। अरे यार
कौन है ये, सुन ही नहीं रहे।
सर साइड हो जाओ।
अरे साइड हो जाइए ना।
अरे सर इनको बोल दो ना एक बार
साइड हो जाओ।
Rahul Gandhi has arrived here in Raebareli constituency on the polling day, and you can see the visuals as well that Rahul Gandhi is currently offering prayers at a mandir here in the Raebareli constituency as he has prepared and he will be
Has came here today on the day of the polling and he has given no stone unturned.